அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. 3 பெட்ரூமில் இருக்குது. தனி வீடு, 2 அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூமோடு வரும். 2 வெஸ்டர்ன், ஒரு இந்தியன் டைப்பில் இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒரு கார் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட்டு 7 லட்சம் மட்டும்தான். வீடு தனி வீடு, 3 பெட்ரூம் இருக்குது. 2 சின்ன பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூமோடு இருக்குது வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கடச்சனேந்தலுக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த ஏரியாவில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு, மேற்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு 7 லட்சம். லீஸ் பீரியடு வந்து 2 வருஷம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க.